வெளிப்படுத்தல் 12:12 வாசிங்க. சாத்தானுக்கு கொஞ்ச காலம் தான் இருக்குன்னு தெரியும். அவன் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு மக்களை தன்னோடு கூட எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே உபத்திரவத்தை உங்களுக்கு தருவான்.
ஆகையால் பரலோகங்களே, அவைகளில் வாசமாயிருக்கிறவர்களே, களிகூருங்கள். பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே, ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்சங்காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன்.
ஆபத்து உண்டு, உபத்திரவம் உண்டு. இது புதுசா நீங்க நினைக்காத, கொஞ்சம் புரிஞ்சுக்கிட மட்டும் செய்யுங்க. அவனுக்கு கொஞ்ச காலம் தான் உண்டுங்கிறதுனால அவனுடைய ஜனங்களை கொண்டு உங்களுக்கு உபத்திரவப்படுத்தும். ஆனா எப்படிதான் உபத்திரவம் வந்தாலும் நீர் போதும் என்கிறதான வைராக்கியம் எது வரைக்கும் இருக்கணும்? மரண பரியந்தம் இருந்தா மட்டும்தான் நீங்க பின்னோக்கி போகவே மாட்டீங்க. யோவான் 16:33 வாசிங்க.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
பாருங்க, உலகத்துல நமக்கு உபத்திரவம் உண்டு. அந்த தேவன் சொல்றாரு, உபத்திரவத்திலிருந்து உங்களை காப்பாற்ற மாட்டேன். இந்த உலகத்துல இருந்து இந்த உபத்திரவம் இருக்கிறதுனால நான் எடுத்துக்கொள்ளவாகவும் ஜெபம் பண்ண மாட்டேன். அது யோவான் சுவிசேஷத்துல இருக்கு. நான் என்னதான் செய்ய போறேன், நீங்க ஜெயிக்கணும், அதுக்கு நான் வந்து பலப்படுத்தக்கூடியவரா இருக்கிறேன். அது எப்படிப்பட்ட ஜெயமா இருக்கும்? வெளிப்படுத்தல 1:9 வாசிங்க. அங்க யோவான் அப்போஸ்தலர் சொல்றாரு, எப்படி நான் உபத்திரவத்துக்கு பங்காளின்னு சொல்றாரு. வாசிங்க.
உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளியுமாயிருக்கிற யோவானாகிய நான் தேவ வசனத்தின் நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தமும் பத்மு என்னும் தீவில இருந்தேன்.
இந்த வசனத்தை பாருங்க, அழகா சொல்றாரு. நான் வந்து உபத்திரவத்துக்குள்ள இருக்கேன். எதனால உபத்திரவத்துக்குள்ள இருக்கேன்னா JESUS CHRIST நிமித்தம் தான். உலகத்துல உபத்திரவம் உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. மீதி உள்ளவங்களாது கடைசியில் அதிகமான துன்பத்துக்கு உட்பட்டாங்க, மரித்து போனாங்க. ஆனா இயேசுனுடைய மார்பிலே சாய்ந்ததான யோவான் அப்போஸ்தலருடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, அந்த உபத்திரவம் சாகிற வரைக்கும் இருந்துச்சு. இயற்கை மரணம் எய்தார். ஆனா அந்த உபத்திரவம் எவ்வளவு கொடிதா இருந்துன்னு உங்களுக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்செல்லாம் ரெண்டே ரெண்டு தான், பத்மூல போட்டாங்க, எண்ணெயில போட்டாங்கன்னு. இல்ல, அவருக்கு கண் முன்னாடி அநேகர் கொடுமையாக கொல்லப்பட்டாங்க. அதெல்லாம் ஒரு உண்மையான ஒரு ஊழியக்காரனா இருக்கும், எவ்வளவு வலிச்சிருக்குங்கிறத பாருங்க. உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க அவர் என்ன சொல்றாரு? JESUS CHRIST நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கு உங்கள் உடன் பங்காளியுமா இருக்கிற யோவானாகிய நான். அப்போ நான் எதுக்கு பங்காளியா இருக்கிறேன்னா உபத்திரவத்திற்கு. இயேசுவின் நிமித்தம் வருதே உபத்திரவம், அதுக்கு நான் பங்காளி, அது எனக்கு வச்சிருக்க பங்கு. அப்ப நமக்கும் அது நமக்கு வச்சிருக்க பங்குங்கிறத நீங்க எடுத்துக்கொள்வீர்களே ஆனால் உபத்திரவம் வரும்போது பயப்பட மாட்டீங்க, பின்னோக்கி பார்க்க மாட்டீங்க. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வாசிங்க.
நீ காலாட்களோடு ஓடும்போதே உன்னை இளைக்க பண்ணினவர்களானால் குதிரைகளோடு எப்படி சேர்ந்து ஓடுவாய்?
அதாவது சின்ன சின்ன கஷ்டம் வரும்போதே ஐயோ என்னால முடியல, ஐயோ என்னால முடியலன்னு சொன்னீங்கன்னா நீ ஒரு ஓட்டம் ஓட வேண்டும் குதிரை ஆட்களோட. அந்த குதிரை ஓடும் வேகமா, அதோடு கூட நீ எப்படி ஓடுவான் அப்படின்னா, இந்த உலகத்துல கிறிஸ்தவனா மாற விருப்பப்படுறீங்களா? பரலோகம் போக விரும்புறீங்களா? தங்க தெருவில் நடக்க விரும்புறீங்களா? நித்திய நித்திய காலம் சாகாம வாழ விரும்புறீங்களா? நோய் இல்ல, வியாதி இல்ல, துன்பம் இல்ல, துக்கம் இல்ல, கவலை இல்ல, கண்ணீர் இல்ல, வியாதி இல்ல, ஒண்ணுமே இல்ல, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம், நித்திய சந்தோஷத்தோட வாழ விரும்புறீங்களா? உபத்திரவத்தை ஃபேஸ் பண்ண பழகிடுங்க. உபத்திரவம் உங்க வாழ்க்கையில ஏதேனும் ஒரு விதத்துல வரும். அத வாழ்க்கையில ஒரு உள்ளதான ஒரு பங்கு, JESUS CHRIST நிமித்தம் வருகிறதான உபத்திரவத்திற்கு உடன் பங்காளியுமாகிய யோவானாகிய நான், அப்ப எனக்கு பங்கு உண்டு. அப்படி நீங்க உபத்திரவத்துல நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பழகி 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 சிலுவையை சுமந்து உங்களை வெறுத்து வாழ்வீர்களே ஆனால் முதல்ல என்ன, காலாட்களோட உங்களுக்கு ஓட முடியும். அடுத்தது அதை விட பெரிய உபத்திரவம் வரும்போது நீங்க வேகமா குதிரையில போறவங்க கூட இணையா ஓட வேண்டியது இருக்கும். அப்பவும் உங்களுக்கு கஷ்டம் இருக்காது. ஏன்? ஏற்கனவே நான் ட்ரெயின் பண்ணிட்டேன், ஏற்கனவே நான் இந்த உபத்திரவ பாதையில் நடந்து வந்துட்டேன். உபத்திரவத்தின் குகையிலே என்னை தெரிந்து கொண்டார் என்று ஏசாயா சொல்வார். அப்படி உங்களுடைய வாழ்க்கையை அந்த இடுக்கமான வழியிலே அவருக்கு பின்னால் நடக்க பாருங்க, உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது.